திமுக முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம், கூடவே தவெகவில் நடந்திருக்கக்கூடிய நாம் யாரை எதிர்க்கிறோம், எதுக்காக எதிர்க்கிறோம், அதன் மூலமாக நமக்கு கிடைக்க போவது என்ன, தமிழ்நாடு தலைகுனியாது அப்படின்னா வேறு கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் என் வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடி அப்படின்ற பேரிலான இந்த பாக முகவர்கள் கூட்டம் ஒரு 65 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டாங்க. அதில் பெரும்பாலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்போது வட இந்தியாவிலேருந்து வந்து குடியேறி இங்கேயே தங்கி சிறப்பு தீவிர திருத்தம் சரியான முறையில் நடக்குதா? கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தை சந்தித்த பிறகுதான் நான் என்னுடைய அரசியல் நடவடிக்கையே கண்டிப்பாக 2020 நீங்கள் வீட்டுக்கு போக போகிறீங்க அப்படின்ற மாதிரியான. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதோடைய பின்னணி தகவலோடு சேர்த்து தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது திமுக முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம், கூடவே தவெகவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன மாற்றம், இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்ப்போம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே இருக்குது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அந்த தேர்தலுக்கான பணிகளை முழுவீச்சில் ஆரம்பித்து நடத்திட்டு வராங்க. குறிப்பாக ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு முன்னெடுப்பில் கடந்த 6 மாதமாகவே நடத்திட்டு வராங்க. குறிப்பாக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரியான ஒரு முன்னெடுப்பை எடுத்தாங்க. மண் மொழி மானம் காக்க நம்ம ஓரணியில் திரளோம் அப்படின்றது அதனுடைய முழக்கமாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் 2 கோடி பேரை உறுப்பினராக சேர்க்கணும், குடும்பத்தில் ஒருவராவது அந்த புதிய திட்டத்தின் மூலமாக இயக்கத்தில் சேரணும் அப்படின்றது அவங்களுடைய இலக்காக இருந்தது. அதில் பெரும்பாலான அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நிறைவேற்றிட்டதாக அதுக்கான விழாவும் நடந்தது. அடுத்த கட்டமாக தமிழ்நாடு தலைகுனியாது அப்படின்ற ஒரு சொற்றொடரை ஒரு ஃபார்ம் பண்ணுறாரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின். அதாவது ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க அரசியலில். நாம் யாரை எதிர்க்கிறோம், எதுக்காக எதிர்க்கிறோம், அதன் மூலமாக நமக்கு கிடைக்க போவது என்ன, இந்த 3 விஷயங்களையும் உளவியல் ரீதியாக பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் அந்த நெரேட்டிவ்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தமிழ்நாடு தலைகுனியாது அப்படின்னா வேறு கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் தலைகுனிய நேரிடும் அப்படின்றது மறைமுகமான பொருள். அதாவது தமிழருடைய உரிமை, மானம், மண், மொழி இப்படி பல விஷயங்களை திராவிட முன்னேற்ற கழகம் தான் காக்க போராடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த ஆட்சி நீடிக்கலைன்னா இது அத்தனைக்கும் பங்கம் வந்துடும் அப்படின்றது தான் அந்த தமிழ்நாடு தலைகுனியாது அப்படின்றது அந்த சொல்லாட்சி. அதே போல் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்றதும் தொடர்ச்சியாக ஒரு 2 ஆண்டுகளாகவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு வாசகமாக இருக்குது. குறிப்பாக இங்கே என்ன போர் நடக்குது, யார் போய் வெல்ல போகிறாரு அப்படின்ற மாதிரி பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை கூட அந்த வார்த்தையை கேட்டிருந்தார். அதற்கு தமிழர்களுக்கு எதிரான மனநிலையை இங்கே பல்வேறு அரசியல் கட்சிகள் நடைமுறைக்கு கொண்டு வராங்க, அதை எதிர்த்து தமிழ்நாடு போராட வெல்லும் அப்படின்னு மாதிரியான ஒரு விளக்கத்தையும் முதலமைச்சர் கொடுத்திருந்தார். இதனுடைய நீட்சியாக தான் இப்போது மாமல்லபுரத்தில் வந்துட்டு 2500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து உள்ளடக்கிய என் வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடி அப்படின்ற பேரிலான இந்த பாக முகவர்கள் கூட்டம் ஆலோசனை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடந்திருக்கு. ஏன் இந்த அளவுக்கு முக்கியமானது இது அப்படின்னா, 2 விஷயங்கள் உள்ள வருது. SIR, severe intensive revision, அதாவது வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்றத தேர்தல் ஆணையம் முன்னெடுக்கிறாங்க. பீகாரில் இதே போன்று கடந்த ஆண்டு நடந்து முடிஞ்சுது. அதுக்குள்ள பெரும் சர்ச்சையாச்சு. ஒரு 65 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டாங்க. அதில் பெரும்பாலும் சிறுபான்மையினத்தவர், இஸ்லாமிய சமூகத்தினர், கொஞ்சம் கிறிஸ்தவ சமூகத்தினர், ஒடுக்கப்பட்ட மக்கள், அதுக்கப்புறம் ஆட்சிக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் அப்படின்ற மாதிரியாக அந்த பட்டியல் 65 லட்சம் அமைஞ்சது தான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. இது குறித்து மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் காங்கிரசின் முக்கிய முகமான ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருந்தார். அதை பற்றி ஒரு பெரிய பேரணிகள், ஆய்வுகள், பிரச்சாரன்ற மாதிரி அவர் முன்னெடுத்தார். அதன் தொடர்ச்சியாக தான் இந்த வாக்கு திருட்டு அப்படின்ற ஒரு விஷயத்த கர்நாடகாவில் மகாதேவபுரா நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே என்ன நடந்தது, எத்தனை பேர் வந்துட்டு போலியாக சேர்க்கப்பட்டாங்க, போலியாக நீக்கப்பட்டாங்க அப்படின்ட்டு 2 பெரிய ப்ரெஸ் மீட்டுகளை வந்து ராகுல் காந்தி முன்னெடுத்தார். வாக்கு திருட்டு, இந்த வாக்காளர் பட்டியல்லையே சில பேரை உங்களால் எளிதில் நீக்க முடியும், சில பேர் சேர்க்க முடியும் அப்படின்றத அவர் வந்துட்டு ஒரு கவனத்துக்கு கொண்டு வரார். இதன் மூலிமா இந்தியா முழுக்க இந்த SIR, severe intensive revision, சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியலில், அது ஒரு பேசு பொருளாக மாறுச்சு. இப்போ அது தமிழ்நாட்டிலையும் நடக்க போகுது. அதுக்கான பூர்வாங்க பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்கிடுச்சு. அப்படின்றப்போ இப்போ திமுக முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த வாக முகவர்கள் கூட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அதில் ஒரு 50 லட்சம் பேர், ஒரு 60 லட்சம் பேர் வந்துட்டு இடம்பெயர்றாங்க. அவங்களுக்கு வந்து வாக்குகள் இல்லை அப்படின்னா தகுதியுடைய வாக்காளர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்கன்னா வரக்கூடிய சிக்கல்கள் என்ன? ஒருவேளை என்னோட பேரோ உங்கள் பேரோ இல்லை உங்களுடைய அண்டை வீட்டார் பேரோ உறவினர் பேரோ அவங்க உயிரோடு இருந்தோம், உங்கள் ஒரே வீட்டில் வசித்தோம், அவங்களுடைய ஏதோ சில காரணங்களால் அவங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறலைன்னா அப்போ அது நமக்கு தெரிஞ்சால் அது நாம் வந்து கேள்வி கேட்கலாம். எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் பெரிய அளவுக்கு படிப்பறிவு இல்லாத ஒரு கிராமப்புறங்களில் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அது யாருக்கு தெரிய வரும்? அப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. கிட்டத்தட்ட திமுக முன்னெடுத்திருக்கிறது இத்தகைய ஒரு கூட்டம் தான். அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிற முதலமைச்சர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, என் வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடின்றது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா தமிழ்நாட்டில் 68,000 வாக்குச்சாவடிகள் இருக்குது. இதை இன்க்ரீஸ் பண்ணி 75,000 மாற்ற போகிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஒரு 75,000 வாக்குச்சாவடிகள் வரப்போகுது. அப்போ ஒரு வாக்குச்சாவடியில் குறைந்தபட்சம் 1000லேருந்து 1200 வாக்காளர்கள் இருக்க போகிறாங்க. அந்த 1000லேருந்து 1200 பேரை யார் யார் என்பதை நீங்கள் உறுதியாக தெரிஞ்சுங்க. இதுக்கு முன்னாடி பட்டியல் அவங்க பேர் இருந்துதான் தெரிஞ்சுங்க. அவங்க ஊரை விட்டு இடம் மாறி இருக்கிறாங்களான்ற தெரிஞ்சுங்க. புதிதாக யாராச்சும் அந்த பட்டியல் இடம் பெற்று வந்திருந்தாங்கன்னா அவங்களோட பேர் ஏற்கனவே இருந்த பட்டியலிருந்து விடுபட்டிருக்கான்றதை உறுதிப்படுத்திங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்போது வட இந்தியாவிலேருந்து வந்து குடியேறி இங்கேயே தங்கி சமீப காலமாகவே இங்கேயே வாக்காளர் அடையாள அட்டையும் பெற்றிருக்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ஒரு குரூஷியலாக இருக்குது. கோவை தெற்கில் வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றதில் வட இந்தியாவில் வாக்குகள் ரொம்ப முக்கியமானது. பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த வானதி சீனிவாசன், மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசனை தோற்கடிச்சு அவங்க வெற்றி பெற்றதுக்கு அந்த வட இந்திய வாக்குகள் ரொம்ப குரூஷியலாக இருந்தது. அப்படின்றப்போ இந்த முறை பீகாரில் நடைபெற்ற அந்த SIR இனிஷியேட்டிவ்ல பல பேர் வந்துட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கும் பெங்காலுக்கும் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் புலம்பெயர்ந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு வாக்குகள் அங்கே போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 35,000லேருந்து ஒரு 65,000 வட இந்திய வாக்குகள் இந்த தடவை லம்சமாக உள்ள ஆட் ஆகுது. அது எந்த தொகுதியில் வரப்போகுது, அங்கேருந்துல பாரதிய ஜனதா போட்டியிட போதா இல்லையா, இப்படின்ற பல கேள்விகள் முன்ன ஒரு யோசனைகள் வருது. 35,000 65,000 தாண்டி கிட்டத்தட்ட அதில் ஒட்டுமொத்த எண்ணிக்கை 6.5 லட்சமாக இருக்குன்றதும் ஒரு கணக்காக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர்கள் ஒரு வெற்றி வேட்பாளரை தீர்மானிக்கக்கூடிய சக்தியெல்லாம் இருக்க போகிறாங்க. பெரும்பாலும் வட இந்தியாவில் வரக்கூடியவங்களுக்கு தமிழ்நாட்டோட நிலவியலோ, இங்கே இருக்கக்கூடிய திராவிட இயக்க அரசியலோ, இங்கே இருக்கக்கூடிய மொழி பற்றோ மொழி பிரச்சனையோ, இதனால் உயிர் நீத்தவர்களை பற்றிய வரலாறோ தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று காங்கிரஸ், இல்லாட்டி ஒன்று பிஜேபி. அப்போ பெரும்பாலும் வட இந்தியர்களுக்கு இணக்கமாக இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி வச்சிருக்கு. அப்போ அவங்க வந்து நேரடியாக மோடிக்கு வாக்களிக்கிறோன்ற மாதிரி தான் தாமரையை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அங்கே தமிழ்நாட்டில் யார் வேட்பாளராக இருந்தாலும் அவங்க வெற்றி பெறுவதற்காக தங்கள் வாக்கை அவங்க செலுத்த தான் போகிறாங்க. இந்த சூழ்நிலையை எப்படி கையாளுறது? அப்போ அதுக்கு முக்கியமான இடம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா வேர்லேருந்து ஆரம்பிக்குது. வேர் தான் அந்த பாக முகவர்கள். ஒரு வாக்குச்சாவடி மையம், ஒரு வாக்குச்சாவடிக்குள்ள எத்தனை வாக்காளர் இருக்கிறாங்க, ஒரு வீதிக்குள்ளே எத்தனை பேர் இருக்கிறாங்க, தகுதியுடையவர்கள் எத்தனை பேர், சில பேர் தபால் ஓட்டு போடுவாங்க, அவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்க இங்கே வாக்கை பதிவு செய்ய விரும்புவாங்க, அதுக்கு என்ன நடைமுறை, இது அத்தனையும் திமுக மட்டுமில்லை, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இப்படி எல்லா அரசியல் கட்சிகளும் விழிப்பாக இருக்க வேண்டிய நேரம் தான் இது. ஏன்னா தேசிய கட்சிகள்னு சொன்னீங்கன்னா காவிரி விவகாரத்தை எடுத்துங்க, இங்கேயும் காங்கிரஸ் பிஜேபி இருக்குது, கர்நாடகாவிலும் காங்கிரஸ் பிஜேபி இருக்குது. இவங்கள் இந்த மாநில உரிமைக்காக பேசுவாங்க, அவங்க அந்த மாநில உரிமைக்காக பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது இதை வெறுமனே வாக்காளர் பட்டியல் விஷயமா பார்க்காம தமிழர்களுடைய உரிமையாகவும் தமிழர்களுடைய அடுத்த கட்ட தலைமுறையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் தான் நம்ம இந்த வாக்காளர் பட்டியலை பார்க்கணும். அப்போ இந்த சிறப்பு தீவிர திருத்தம் சரியான முறையில் நடக்குதா, தகுதியுடைய வாக்காளர்கள் வெளியேற்றப்படுறாங்களா இல்லையான்றதை கண்காணிக்கக்கூடிய பெரிய பொறுப்பை தான் இப்போ பாக முகவர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க வலியுறுத்திருக்காரு. இது திமுகவோட கூட்டமாக கூட இருக்கலாம், திமுக நிர்வாகிகளுக்கான அறிவுறுத்தலாக கூட இருக்கலாம். ஏன்னா அங்கே பேசின முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, 2026 திராவிட மாடல் ஆட்சி 2.0 மலரப்போகுது, 2021 அதிமுகவை நம்ம வந்துட்டு வீட்டுக்கு அனுப்பணும், 2026 அதிமுக பாஜக கும்பலிருந்து நம்ம தமிழ்நாட்டை பாதுகாக்கணும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் தமிழ்நாடு போராடும் வெல்லும் அப்படின்ற ஒரு சொற்றொடரோ, தமிழ்நாடு தலைகுனியாது என்ற சொற்றொடரோ, அதை ஒட்டி தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு. 2026 பாஜக அதிமுக கும்பல்கிட்டருந்து நாம் வந்துட்டு தமிழ்நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்னு. அப்போ பாதுகாப்பு இப்போ திமுக ஆட்சியில் இருக்குது, ஒருவேளை அவங்க வந்து பாதுகாப்பு இல்லாமல் போயிடும், ஏன்னா மத்திய அரசு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அதிமுக மூலியமாக அவங்க நிறைவேற்றிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு மெசேஜை தொண்டர்கள்ட்ட கன்வே பண்ணுறாரு, நிர்வாகிகள்கிட்ட கன்வே பண்ணுறாரு. அந்த நிர்வாகிகள் தொண்டர்கிட்டையும் தொண்டர்கள் வந்து களத்துலையும் போய் சொல்லுவாங்க அப்படின்றது அவருடைய அந்த அரசியல் கணக்காக இருக்குது. எப்படி பார்த்தாலுமே இந்த முறை சாதிவாரி கணக்கெடுப்புக்கு அடுத்த தேர்தலுக்கு பிறகு தான் நடத்த போகிறாங்க அப்படின்றப்போ இந்த முறை நடக்கக்கூடிய இந்த SIR சிறப்பு தீவிர திருத்தன்றது ரொம்பவே கூடுதல் கவனம் பெறுது. இது அத்தனையுமே இது அரசியலுடைய களமாக இருக்கட்டும். இந்த இடத்துல இன்னொன்று நடந்திருக்கு. இன்று திமுக நடத்திய அந்த என் வாக்குச்சாவடி வெற்றி சாவடின்ற அந்த ஹோட்டலில் தான் நேற்றைய தினம் தவெக தலைவர் விஜய் வந்து அந்த கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 குடும்பங்களைச் சேர்ந்த 37 பேர் மட்டும்தான் வந்திருந்தாங்க. 3 பேர் வரல, ஒருத்தவங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. அந்த 37 குடும்பங்களை சேர்ந்தவங்களை வந்துட்டு நேரில் வர வச்சு தனித்தனியாக அவர் சந்தித்து அவங்கள்ட்ட ஆறுதல் சொல்லியிருக்காரு, நடந்ததுக்கு மன்னிப்பு கோரியிருக்காரு. அதை தாண்டி உங்கள் கூட எப்போதும் நான் கல்வி வேலை வாய்ப்பு இருக்கும், ஆயுசுக்கு நான் கூடியே இருப்பேன் மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அவங்களும் பதிலுக்கு நீங்கள் வெற்றி பெறணும், ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற தங்களுடைய வேட்கையை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. கரூரில் அசம்பாவிதம் நடந்துட்ட பிறகு அவர் அந்த இடத்துக்கு போய் தான் அவர் ஆறுதலை தெரிவிப்பார். அதான் தமிழருடைய மரபு பண்பாடுன்ற மாதிரி சொல்லும்போது கரூரில் எங்களுக்கு மண்டபமே கிடைக்கல, கரூரில் எங்களுக்கு வந்து திடலே கிடைக்கல, கரூரில் எங்களுக்கு வந்துட்டு போதிய அளவுக்கு பாதுகாப்பு வசதிகளே இல்லைன்ற பல்வேறு காரணங்களை சொல்லி செப்டம்பர் 27 அந்த அசம்பாவிதம் நடக்குது. அக்டோபர் 27 ஒரு மாதம் கழித்து அந்த 37 குடும்பங்களை வர வச்சு அவர் பார்த்துருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. எந்த இடம்னா இன்று திமுக எந்த இடத்துல அந்த எண் வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடி நடந்தோ அதே ஹோட்டலில் தான். அப்போ இந்த இடத்துல மட்டும் எப்படி பர்மிஷன் கிடைச்சது, ஏன் கரூரில் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்குவாதம் விர்ச்சுவல் வாரியர்ஸ், தவெகவுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் மூலிமா சமூக வலைதளங்கள் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தை சந்தித்த பிறகு தான் நான் என்னுடைய அரசியல் நடவடிக்கையை எடுப்பேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருந்தார். அதற்கு ஏற்றாற்போல் ஒரு மாத காலம் எந்த விதமான அரசியல் நடவடிக்கையும் தவெக தரப்புலேருந்து நடக்கலை. சமூக வலைதளங்கள் கூட அவங்களோட அதிகாரப்பூர்வ பக்கங்களில் எத்தகைய பதிவுகளும் பதிவிடப்படலை. இன்றைய தினம்தான் ஒரு முதலாவது அறிக்கை ஒரு மாதம் கழித்து அவங்ககிட்ட தான் வந்திருக்கு. அப்போ டெல்டா பகுதியில் வந்துட்டு நெல் கிடங்குகளில் வந்துட்டு நெல் மூட்டைகள் வந்துட்டு கொள்முதல் செய்யப்படாமல் அது மழையில் நனைஞ்சி நெல்மணிகள் முளைத்து வரக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்துட்டு திமுக அரசு வந்துட்டு கவனத்தில் கொண்டு அந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் பண்ணணும், கண்டிப்பாக 2026 நீங்கள் வீட்டுக்கு போக போகிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை கரூர் மக்களை பார்த்துட்ட பிறகு, அதாவது உயிரிழந்த குடும்பத்தினரை சந்தித்த பிறகு அவர் வந்துட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள வந்திருக்கார். இப்படியாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக பாக முகவர்கள் கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே டெல்டா பகுதியெலாம் ஒரு ரவுண்ட் அடித்து முடிச்சிட்டாரு. 170க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு பேரணி நடத்தி முடிச்சிட்டாரு. இந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக கொஞ்சம் ஒரு இடைவெளி இருக்குது. மீண்டும் அவருடைய சுற்றுப்பயணம் தொடங்க இருக்குது. இன்னொரு புறம் வந்துட்டு ஒரு மாத காலம் அமைதியாக இருந்த தாவேக்காவும் களமிறங்கியிருக்கு. வழக்கம்போல் சீமான் வந்துட்டு களமாடிக்கிட்டு தான் இருக்கார். 2026 சட்டமன்ற தேர்தல் ரொம்ப உச்சகட்டத்தை எட்டியிருக்கு. இதனுடைய திருப்புமுனையாக வாக்காளர் பட்டியலில் தேர்தல் ஆணையம் எத்தகைய நடவடிக்கை எடுக்க போகுதுன்றதை பொறுத்து தான் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.